வணக்கம், குருவே சரணம். நீங்கள் எந்த தொழிலில் இருந்தாலும் சரி, எந்த வியாபாரத்தில் இருந்தாலும் சரி, ஷேர் மார்க்கெட் துறையாக இருந்தாலும் சரி, ரியல் எஸ்டேட் துறையாக இருந்தாலும் சரி, கூட்டுறவுத்துறையாக, எந்த துறையாக இருப்பினும் உங்கள் வருமானத்தை நீங்கள் நினைத்த உயரத்திற்கு உச்சத்திற்கு கொண்டு செல்ல முடியுமானா கண்டிப்பாக முடியும். அதற்கான சூட்சுமம் உங்கள் ஜாதகத்திலே இருக்குது. அப்போ உங்கள் ஜாதக ஜாதகத்தை விதி என்ற அடிப்படையில் பத்தாம் பாவம் பதினோராம் பாவத்தை பார்க்கணும். மதி என்ற அடிப்படையில் பத்தாம் பாவம் பதினோராம் பாவத்தை பார்க்கணும். கதி என்ற அடிப்படையில் பத்தாம் பாவம் பதினோராம் பாவத்தை பார்க்கணும். இந்த பத்தாம் பாவம்ங்கிறது தொழில் ஸ்தானம், பதினோராம் பாவம்ங்கிறது லாபஸ்தானம். எந்த தொழிலை செய்தால் எப்படி லாபம் வரும், எந்த கிரகம் நமக்கு தொழிலை தரும், எந்த கிரகம் லாபத்தை தரும் என்பதை கண்டறிந்து இந்த கிரகங்களும் லக்னப்படி விதிப்படி எது, விதிப்படி எந்த கிரகம் நமக்கு லாபத்தை தரும், எந்த கிரகம் தொழிலை தரும், மதிப்படி எந்த கிரகம் லாபத்தை தரும் தொழிலை தரும், கதியின் அடிப்படையில் எந்த கிரகம் லாபத்தை தரும் தொழிலை தரும் என்பதை கண்டறிந்து அதை முறையாக சரியாக செய்தால், சரியான வழிபாட்டை மேற்கொண்டால், சரியான மந்திர தியானத்தை மேற்கொண்டால், மந்திர தியானம் என்பது உலகில் ஒவ்வொரு மனிதனுக்கும் மாறுபடும். விதிப்படி வேறு மந்திர தியானம், மதிப்படி வேறு தந்திர மந்திர தியானம், கதிப்படி வேறு மந்திர தியானம். இந்த மந்திர தியானம் என்பது இரண்டு வரிகளில் உண்டு. அறிவியல் பூர்வமாகவும் உங்களுக்கு உடைய முத்திரையுடன் இந்த மந்திர தியானத்தையும் நீங்கள் மேற்கொள்ளும் பொழுது உங்கள் மூளையில் மாற்றங்கள் ஏற்படும் என்பது நிரூபிக்கப்பட்டுள்ளது. இடது பக்க மூலையும் வலது பக்க மூலையும் சேர்ந்து வேலை செய்ய ஆரம்பிக்கும். இது அறிவியல் பூர்வமாகவும் நிரூபிக்கப்பட்டுள்ளது. ஆன்மீக பூர்வமாக பல்லாயிரக்கணக்கான வருடங்களுக்கு முன்பாகவே நமது முன்னோர்கள் வழிவகுத்து வைத்துள்ளனர். நானும் கடந்த பதினைந்து வருடங்களாக கொல்லிமலையிலே இருபத்தி ஐயாயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகளுக்கு தீட்சை அளித்து மந்திர தியானம் தீட்சை அளித்துள்ளேன். அவர்களுடைய வாழ்க்கையில் ஒரு சிலரை தவிர மற்றவர்கள் அனைவரும் வெற்றி பெற்றுள்ளதையும் தனிப்பட்ட முறையிலும் நான் பார்த்துள்ளேன். எனவே உங்களுக்கான இறைவனை, உங்களுக்கான இறை சக்தியை விதிப்படி மதிப்படி கதிப்படி வழிபாடு செய்யுங்கள். உங்கள் வாழ்க்கையில் வெற்றியும் மகிழ்ச்சியும் உன்னதமும் ஏற்படுவதை எவராலும் தடுக்க இயலாது. இறையருளால் வெற்றி நிச்சயமாக பெறுவீர்கள் நீங்கள். வெற்றி நிச்சயம், வெற்றி நிச்சயம், வெற்றி நிச்சயம். Pandit M G P.